பாடும் பரிவேல நிசேவலே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நிசகோதரனே சகோதரனே உல்லாச கவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடுமக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேல் அகமாடை நின்று தயங்குவதே தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் கெடுவாய் கெடுவாய் கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினயாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் உழல் மங்கையர் வழ பட்டூசல்வடும் வரிசன் ஒழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டுர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாசை வந்திரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயின் கிளை கூடியழ போகா வகைமைப் பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லறின்றளுமே அம்மா பொ பொருளுமறினே முருகன் தனி முனினம் குரு என்று அருள் குண்டறியாரறியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிருழன்றுமே கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறு புவியம் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேல வர்தந்தத நாள் பூமேல் மயல் போயரமி புனர்வீர் நாமேல் நடவீ நடவீரிணியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகானகாபயமராவதி காவலசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில்வேலரசேமிடியொரு பாவிவெளிப்படினே அரிதாகியமைப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார ந விக்கிரம விள் இமையோர் புரிதாரகனாகபரந்தரனே கருதாமரவா நெரிகானயனக்கு இருதாழ்வனசந்தர இன்சைவாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாழைக் குழல்வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூ பதிமேறுவையே அடியை குறியாதறியா மையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே விழிமங்கையுங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் அது சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் பூபதியே உபதியே மெய்யேயன வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ ஐலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிழத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வாநுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுவர்க்கிசெயவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உள்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் மந்தாகி நிதந்த வரோதயனே முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீ போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலற்கழல் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் குமரா விரதாசுரபூபதியே நாதாகுமரமவிந்தரநார்வோதாயனதூதியது பொருள்தான் வேதா முதல் பாதா குரமின் பதசேகரனே கிரிவாய்விடுவிக்கிரமவள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே ஆதாளியை ஒன்றரியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே மூவேடனை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கரதேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீ ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சீரா வருதை வித்திமையோர் கூறாவுலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளே சிதையே வெறிவென்றவரோடுருவேலவனே தன்னந்தனி நின்றதுதான் அறியே இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்மேல்விகினைவார் கிண்ணங்களையும் சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரவுரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் உளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் गुहनी